நம்ம இன்னைக்கு பண்ண போகிறதுனா, அதாவது யாரெல்லாம் கஸ்டம் மேட்ச் ஏதாவது ரூம் மேட்ச் போடுறாங்களோ அவங்களுக்குள்ளே போய் நுழைஞ்சு விளையாட போகிறோம். 20 நிமிஷம் தான் timing. Thank you bye, thank you bye. யாரா? எஃப்எஃப்ஜியா? என் பேர் தானே எஃப்எஃப்ஜி, எஃப்எஃப் கோகுவா? சாரி சாரி, சரி போட்டு விடுவோம். ஆ சரி. டேய் யாரா நீங்களா? உங்களை யாரா? காட் கில்லரு, கில்லர் கில்லர் பியா மாறே, கில்லர் பி மாறி மாறி பாட் சக்தி. இப்போ தமிழ் ஆளுங்க தான் நினைக்கிறேன். கில்லர் பின்னா தமிழ் தான், தமிழ் ஆள் தான், தமிழ் ஆள் தான், தமிழ் ஆளே தமிழ். ஹலோ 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 அண்ணா, அட போயா எங்க போ. ஒன்று கோ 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 கோ. 5 செகண்ட் வெயிட் பண்ணாத. இது டீம் மேட்ச் போடல, டெட் மேட்ச் இல்லைப்பா. யாரா என்ன மாட்டுது இதை வந்து? டேய் வந்துட்டான். நானே டேய் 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 மாட்டி விட்டானுங்களா? டேய் ஜஸ்ட் மிஸ்ல. டேய் எங்கே வந்தா எங்கே போகிறானே தெரில. என் ட்ரெஸ்ஸை போட்டு என்ன? டேய் வேணாண்டா வேணாண்டா பைபிள கத்தமா. ஐயோ இது கிராண்ட் மாஸ்டர் உள்ளே நினைக்கிறேன். கிராண்ட் மாஸ்டர் ஏதோ ஒரு but I always come back. நீ வந்தால் வந்து எனக்கு வேணும். சரி போய் ஒரு டைம் ஏடபிள்யூஎம் ட்ரை பண்ணுவோம். ஏடபிள்யூஎம் கேமிங் ஏடபிள்யூஎம் தான் பாரு. ஏன்னா ஆக்கர் பாட் டவுன்லோட் பண்ணல, அப்பதான் ஆக்கர் மாதிரி விளையாட வேணுமே. ஆனால் பழைய எஃப்எஃப்ஜிலாம் யோசிச்சு கூட பார்க்காதீங்க.
ஒய்யா வியா தெரியல. வி பேட்ச்னு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன் வி வரணும்? தோ வி பேட்ச்னு போடுவான். வி பேட்சில் we batch rank எடுக்கிறதே கஷ்டம். ஓகேடா ஓகேடா, நல்லா. ஆனால் என்ன நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இல்லைன்னா நான் ஓகேன்னு சொல்லுவேன். எவனும் வரல. எங்கடா? மண்டையை வாங்கி பாரு. டேய் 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 டேய், கிளர் பி. டேய் டேய், பாய் பாய். என்னடா காது கேட்க மாட்டேங்குது. டேய், என்ன நார்மல் கேமரா பாரு. சிஎஸ் கூட இல்லை. டேய் கரெக்டா போடா பாடி வாங்கடா அடி. வெளில போயிடலாமா? Don't come here நான் சொல்ல வேணாம். விஐபி கேமிங் நம்மளாம் விஐபியே இல்லை, நம்மளாம் விஐபி. நல்லா தான் விளாட்றான். ஆனால் எனக்கு வரல. ஏன்னா நான் ஒரு பிஓடி. நம்மளாம் ஃபேஸ் கம்லாம் போட்டு வர மாட்டோம். பேட் சக்தி இல்லை, ப்ரோ சக்தி. சக்தி என்ன பேசனா என்ன ஒன்று பேச மாட்டேங்குது. ஐயோ, யூஎம்பி உட்டு டெசர்ட்டு க்ளோ வேஸ்ட்டு இல்லை ரிப்பேரு ஃப்ரீஸு. இது நம்மளுக்கு ராகெல்லாம் தருதுண்ணா. ஏய், இந்த அண்ணா நல்லா அண்ணா தான் ஃபோனு கூட இப்படி நான் ஆக மாட்டேன். கத்தி கத்திட்டுவோம். காயின் காயின் அதான் அது கட்டான காட்டான அது போ. ஏய், டீம் அடிப்போம், டீம். டேய் ஏ கரேனா, நான் இல்லை போகிறேன். இது வச்சு பரவாயில்ல. என்னடா ஏ மொக்க எக்ஸ்பியோ என்ன ஆச்சு? உள்ள போகிறேன்ப்பா.
நான் சிஎஸ்ஏ அடிக்கிறேன். சிஎஸ்எம். ஏய் டேய், ஐயோ, கேம் விட்டு போக முடியாதே. ஆ கண்ணு மாசத்துக்குள்ளே இது மாச்சுன்னு போல. இப்போ எப்படி நான் ரெடி பண்ணது? இந்த கீழே இருக்கே, இந்த கீழே வச்சு யூஸ் பண்ணிப்பான். சரி, இந்த கன்று மாட்டிட்டு இந்த கன்று வச்சோம். 100 ரூபாக்கா? 100 ரூபா இல்லை. ஓடுவான் போவான். இல்லை, நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கோங்க, நான் வரடா. யாரும் மக்கு போட்டான். டேய் டேய், கண்டிப்பாக நான் இவன் பார்க்காம நான் இந்த கேம் விட்டே போயிடுவேன். இந்த கரேனா பண்ணுறேன்னு அது சிலுப்பில் வேலை, சிலும்பிச வேலை வந்து இந்த கரேனா இதுக்கு வாய்ப்பே இல்லைடா. இப்போ கூட நான் ரிவ்யூ பார்த்தேன், கையில் தான் பட்டான். என் டீம்மேட் கூட பாவம் நல்ல டேமேஜ் வாங்கிட்டுக்காரு. டேய், இவனை என்ன ஆக்க வச்சுக்கானுங்களா? டேய் டேய், ஆக்கர் வச்சு தான் வந்துருப்பான். வைக்கல. நான் கண்டிப்பாக வெளில போயிடுவேன். I am going outside. சரி, சொல்லிட்டு போகல. பாய் பாய். டேய், பாய் பாய்டா, பாய் பாய். கேம் போடா. ஓகே இல்லையா? நான் கஷ்டப்பட்டுருக்கேன். போடுறா ஓடுறா. சரி சரி, அப்படிதான். சாரி, இல்லை, நல்லா இல்லை. இன்னும் இவன் போய் பண்ணா. டேய் டேய் டேய், நீ ஒருத்தன். டேய் டேய், நீ போவாத. நொயிஞ்சு வாங்க வாங்க வாங்க, அப்படியே அப்படியே ஒளிஞ்சிக்கோ ஒளிஞ்சிக்கோ. ஊக்காங்க மாறி ஒளிஞ்சிக்கோ. ஓமனா டீமனான்னு தெரியலானே. இது லவ்லி F99ஆ? உங்களாம் திருத்துனே தெரியல. ஏன் பேர்லாம்டா வைப்பீங்க அதுன்னு. எவாடி நல்லா என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. நான் ஒரு என்ன இருந்தால் நல்லது. நான் சொல்றேன். டேய், இது போட்டான்டா. கஸ்டமரில் போயிட்டு, டேய், கஸ்டமர் கஸ்டமரில் போயிட்டு பெஸ்ட்டு. ஓகேடா. எவாடி இப்போ ஏன்னா நமக்கு டேய் நான் கேட்டது தான்டா டைமு. அங்கே என்ன இருக்கா? போ வேகமா வேகமாக போதானே, வேகமாக போட்டு போட்டு.
எவருமே இல்லை. டேய், ஒருத்தனா வாங்கலடா வெளில. நான் AWM players AWM இல்லை, AN94. ஒன்றும் அங்கேயும் ஒழிச்சிட்டு போல. திட்டு எங்கடா? எங்க மண்டை வாங்கிமா வாங்கினார் தம்பி. என்கிட்டே P93. சும்மா விட மாட்டேன். பிச்சு மேஞ்சி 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 மேஞ்சியில் பிரித்து மேஞ்சிட்டு சொன்னேன். மேஞ்சி மேஞ்சி. எவ்வளோ லேட்டாக என்னவா அங்கே வரான். அங்கே தான் அங்கே தான் டீமை டச்சுக்கு போகிறதுக்கு தான் வரான். எங்கன்னு பார்ப்போம். நேரத்துக்கு தான் இந்த கண்ணு இருக்கணும். சரி, டே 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 உண்டிட்டாரா? ஹெல்ப் பண்ணிடுவேன். தப்பிச்ச முடியாது போல கிட்டலாம். டே டே டே, ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் சொல்ல நம்மக்கிட்ட ஃபேஸ் கேமரா காசு. எங்கே இருக்கார் தம்பி? எங்கடா எனிமே அங்கே கடை பீட் பண்ணுறான் அவன் ஏதாவது வந்துச்சுன்னா கரேனா காதால உங்களுக்கு கேட்குதாடா? கரேனா வந்தீங்களா? நான் க்ளோரி பாரின்னு. சாரி சாரி, அந்த வேர்டு எனக்கு முடியாது. டெஸ்டில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாமா? வேணாம் வேணாம். சூப்பர் போர்டை மறந்து விட்டேனே. மெட்கிட் பர்கு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மெட்கிட் போடாமல் இருக்க முடியுமா? சொல்கிற போனால் விஎஸ்எஸ் கொஞ்சம் ஸ்பீடாக சுடுவோம். ஆனால் எனக்கு அது பிடிக்காது சொல்கிறேன். கன் சேஞ்ச் பண்ணதுக்குள்ளே நான் போதும் போதும் ஆயிடுச்சு. இப்படி வச்சா அப்படி சரின்னு விட்டேன். முன்னாடி வரானா பின்னாடி வரானா லெஃப்ட் வரானா ரைட் வரானா?